அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ரோட்டில் நிறைய உணவகங்களை நாம் பார்த்துருப்போம். சைவ உணவகங்கள், அசைவ உணவகங்கள் அப்படின்னு வகை வகையான உணவகங்களை நாம் பார்த்துருப்போம். சில போர்டுகள் பெயர் வித்தியாசமாக இருக்கும். முனியாண்டி விலாஸ் அப்படின்னு போட்டு பிராக்கெட்டில் ஹலால் அப்படின்னு போட்டிருப்பாங்க. திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி பிராக்கெட்டில் ஹலால் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த நிறுவனங்களை நடத்துபவர்களுக்கும் ஹலாலுக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. அவர்கள் இஸ்லாத்தை முஸ்லீமானவர்கள் இந்த கடைகளை நடத்துகிறார்களா என்று பார்த்தா அதுவும் இல்லை. அப்போ ஏன் ஹலால் போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த ஹலாலுன்னு போட்டிருந்தால் தான் முஸ்லீம்கள் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தில் போட்டிருக்காங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? சில தினங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய அறிவாளி ஒருத்தர், ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு அறிவாளி ஒரு ஹோட்டலுக்கு போகிறாரு. போய் நான்வெஜ் ஆர்டர் பண்ணிவிட்டு, ஹலாலை ஏன்பா கொடுக்குற, கட்டாயமாக நீ ஹலாலை திணிக்கிறியா, அது முஸ்லீம்கள் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு மாதிரி ஒரு காணொலியை பதிவு செய்து போட்டிருந்தார். பலர்களும் அதை கேலி பண்ணி சிரித்தார்கள். அவர் கேட்ட கேள்வி எப்படி இருக்குன்னா, ஏன் எனக்கு நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஃபுட்டை ஏன் கொடுக்குற, எனக்கு கெடுதியான ஃபுட்டை கொடுன்னு கேட்குற மாதிரி இருக்குது. உண்மை அதுதான். ஹலால் அப்படின்னாவே அதற்கு மறுபெயர் ஹெல்த்தி, ஆரோக்கியம்னு அர்த்தம். இஸ்லாம் இதை ஒரு வழிபாடாக நமக்கு அமைத்து தந்திருக்கிறது. குறிப்பாக நிறைய ஆய்வு செய்து என்ன வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த பிராணிகளை அறுக்கும் பொழுது முழுவதுமாக கழுத்து துண்டிக்கப்பட்டு அறுக்கும் பட்சத்தில் அந்த இரத்தங்கள் எல்லாம் இறைச்சிகளில் சேர்ந்து அது கெடுதிகளை உண்டு பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இஸ்லாம் அழகான வழிகாட்டுதலை வழங்கி இருக்கிறது. ஹலால்னா என்ன? இறைவன் பெயரை கூறி அந்த முழுவதுமாக கழுத்தை துண்டிக்கப்படாமல் ஒரு குறிப்பிட்ட அந்த நரம்பு வரைக்கும் அறுத்து அந்த இரத்தத்தை எல்லாம் வெளியேற்றதற்கு பிறகு அந்த இறைச்சி ஆரோக்கியமானதாக மாறிவிடுகிறது என்பதை சயின்ஸ் கண்டுபிடித்திருக்கிறது. மொத்தத்தில் ஹலால் என்று சொன்னால் அது ஆரோக்கியம்தான். ஒன்றை இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் எதையெல்லாம் மனித இனத்திற்கு வழிகாட்டி இருக்கிறதோ அவைகள் அத்தனையும் நன்மைகள். எவைகளை விட்டும் மனித இனத்தை தடுத்து இருக்கிறதோ அவைகள் அத்தனையும் தீமைகள் என்பதை புரிந்து கொள்வோம். உலகம் புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வெகு சீக்கிரத்தில் வரும். இறைவன் நம் அனைவருக்கும் புரிந்து கொள்வதற்கு அருள் செய்வானாக.